இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காரணிகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உடைய ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் எங்களுக்கு புதியவைகளாக இருக்கிறதே. புதிய கிருபையினால் எங்களை நிரப்புங்க இயேசு சுவாமி. இந்த நாளில் நீங்கள் கொடுத்த வார்த்தையின்படியே அப்பா, இப்பொழுது இருக்கிற பக்கம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த இரவு நேர ஜெபத்தை கேட்கிற உங்களை கர்த்தர் இந்த நாளிலும் இப்பொழுது இருக்கிறபடி இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த இரவு நேரத்தில் கேட்கிற ஒவ்வொரு ஜெபிக்கிறவங்களுக்கும் ஆண்டவர் எதையோ வாக்கு தத்தன வாக்கு தத்தங்கள் கொடுத்திருப்பார். அந்த வாக்கு தத்தங்களெல்லாம் பிடிச்சி நீங்கள் சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய உங்களுக்கு சொல்லியபடியே எந்தெந்த வாக்கு தத்தங்கள் கர்த்தர் கொடுத்தாரோ, எப்படியெல்லாம் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கொடுத்தாரோ, கர்த்தர் இப்பொழுது இருக்கிற பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி அந்த வாக்கு தத்தத்தின் வழியாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த வாக்கு தத்தத்தை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது விசுவாசத்தினாலே உண்டாகும் அற்புதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். உங்கள் விசுவாசமே உங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரும். உங்கள் விசுவாசமே உங்களை ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தம், அவர் சொல்லிய வாக்கு தத்தம் நிறைவேறும்படி உங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.